Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள். மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரரானார் என்றும் புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்லுகிறேன். அந்தபடி இது நிமித்தம் நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி கீர்த்தனம் உம் நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்துதான் மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதமுள்ளவர்களுக்கு ஊழியக்காரரானார் என்றும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தையாக தேவன் மாம்சமாகி இஸ்ரவேல் குடும்பத்திலே யூத யூத கோத்திரத்திலிருந்து வெளிவந்தவர். பாருங்க, அந்த யூத கோத்திரத்து மூலமாக வந்தார். அவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களுக்கு ஊழியக்காரரானார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறதை அதை உறுதியாக்கும்படியாக அந்த தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் இந்த விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரரானார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல புறஜாதியாரும் ஆண்டவரை ஆண்டவரை அறியாத அந்த வேறு மார்க்கத்தில் இருக்கிற புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனிடத்தில் இரக்கம் பெறுறாங்க. இரக்கம் பெற்றது நிமித்தம் பாருங்க, நம்மளும் புறஜாதிகள் தான், நாம் இஸ்ரவேலர்கள் கிடையாது. நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கப்புறம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக மாற்றப்படுகிறோம். ஆனால் நாம் காட்டு ஒலிவ மரம், நல்ல ஒலிவ மரத்திலே நாம் ஒட்ட வைத்து வைக்கப்பட்டிருக்கிறார் ஆண்டவர் நம்மளை. பாருங்க, அந்த புறஜாதிகளாக இருக்க நம்மை தேடி வந்து நம்மீது அவர் காட்டின இரக்கத்தின் நிமித்தம் நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். தேவனை அறிந்து கொள்கிற கிருபை கிடைக்கிறது. தேவனை அறிந்து கொள்கிற கிருபை கிடைக்கும் போது தேவனுடைய மகத்துவங்களை நாம் அனுபவிக்கும் போது ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம். பாருங்க, தேவனை மகிமைப்படுத்துகிற புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்றும் சொல்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக சொல்கிறார். அந்தபடி இது நிமித்தம் நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி, இது நிமித்தம் அப்போஸ்தலனாகிய பவுல் புறஜாதிகளுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு அவர் பயணமாக, மிஷினரி பயணமாக அவர் சென்றிருக்கிறார். அநேக இடத்துல ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்கிறார். புறஜாதிகளுக்கு உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது. பாருங்க, உம்முடைய நாமத்தை நான் எல்லாருக்கும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக வெளிப்படுத்துகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியம் என்னவென்றால், நாம் எங்கோ வாழ்ந்து எங்கோ பிறந்து எப்படியோ இருந்து பாவக்குழியில் விழுந்து கிடந்த நம்மளை தேடி வந்து தூக்கி எடுத்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தி இப்படியாய் ஆண்டவரே, ஆண்டவருடைய அன்பை நாமும் ருசிப்பதற்கு அவர் இரக்கம் பாராட்டினார். நம்மீது வைத்த இரக்கம் அது நிமித்தம் ஆண்டவர் அன்பை ருசித்த நாம் நாம் சும்மா இருக்க முடியாது. ஆண்டவரை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், தொழுது கொள்கிறோம். ஆண்டவரை பற்றி இன்னும் அநேகருக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். நம்மளுடைய குடும்பத்திலே, வேலை ஸ்தலத்திலே, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்கும் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி சாட்சியாக நாம் திகழ வேண்டும். இதுதான் ஆண்டவர் உங்கள் என்னண்டையில் எதிர்பார்க்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அவரே அவரை ஆண்டவர் அப்படியே மறுரூபப்படுத்திட்டார். தத்ரூபமாக தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தும் போது அப்படியே, ஆண்டவரே நான் உமக்கு நான் நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று கேட்டு முழுவதுமாக தன்னையே ஒப்பு கொடுக்கிறான், அர்ப்பணிக்கிறான். அதுபோல் ஆண்டவர் அன்பை ருசித்து நாம் சும்மா இருக்க முடியாது. இஸ்ரவேலர்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலர்கள் அந்த தேவனுடைய வாக்குத்தத்தம், பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்காக பாருங்க, அந்த தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விருத்த சேதனப்பட்ட ஜனங்களுக்கு ஊழியக்காரராகவே ஆயிட்டார். அப்படியே அவர் வந்து தன்னை அந்த அளவுக்கு பரலோகத்தில் இருக்கிற தேவன் அந்த பரலோகத்தை விட்டு பிரிந்து இந்த பூமிக்கு வந்து மனிதரோடு மனிதர்களாக ஒன்றாக இணைந்து பாருங்க, அவர் நமக்கு வாழ் ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார் இயேசு கிறிஸ்து. நம்மளுடைய நோக்கம் எண்ணமெல்லாம் அவர் மேலேயே கண்களை வைக்க வேண்டும். நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவே இருக்க வேண்டும். நாம் அவரை பின்பற்றி நாம் செல்வோம் என்றால் அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறார். நம் வாழ்க்கை நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையே அப்படியே ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற காரியமாக மாறிவிடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார். நாம் இந்த ஒரு அர்ப்பணிப்புக்கு நம் நம்மளை நாமே தாழ்த்துவோம். ஆண்டவருடைய திட்டம் அனாதி திட்டம்.
எங்கேயோ இருந்த நம்மளை தூக்கி எடுத்து பரிசுத்தப்படுத்தி விலையேற பெற்ற இரத்தத்தை நமக்காக சிந்தினாரே, நம்மளை கழுவி சுத்திகரித்தாரே, ரட்சிப்புங்கிற அனுபவத்துக்கு நடத்தினாரே. அவருக்காக நாம் எந்த அளவுக்கு நம்மளே முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். இந்த சிந்தையோடு இந்த புதிய நாளில் ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையுமே நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவருமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை வேளைக்கா நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா, நீ எவ்வளவா எங்கள் மீது அன்பு வைத்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்கோ வாழ்ந்து கொண்டிருந்த எங்களை, புறஜாதி அப்பா மார்க்கத்தில் இருந்த எங்களை தூக்கி எடுத்து பிரித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றி ஆண்டவரே எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, எங்கள் மீது வைத்த இரக்கத்தின் நிமித்தம் நீர் இப்படியாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீரே. நன்றி தகப்பனே, நன்றி இருதயத்தோடு அப்பா இவ்வேளையில் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடு இணைந்து ஆண்டவரே பாரத்தோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் அக்டோபர் மாதத்தின் பதினைந்தாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, அந்த புதிய நாளில் நாங்கள் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கும் வழி நடத்துங்க. எந்த தீங்கு அணுகாதபடி எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நீர் அப்படியே பாதுகாக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம், வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். போகையிலும் வருகையிலும் வண்டி ஓட்டும் போதும் எல்லா சூழ்நிலையும் பரிசுத்த ஆவியானவரே அநேக தூதர்களோடு எங்களை நீங்கள் பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறீங்க. அனுதினமும் ஒவ்வொரு நொட்டி பொழுதும் நடத்தி கொண்டிருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அந்த நாள் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் அப்படி நடத்த போகிற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே சேவைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.